இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். நியாயாசனத்தில் வீற்றிருக்கும் ராஜா தன் கண்களினால் சகல பொல்லாப்பையும் சிதற பண்ணுகிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ராஜாக்களின் காலத்திலே ராஜாக்கள் தேசத்தை ஆளுகை செய்வது மட்டுமல்ல, அந்த தேசத்தின் நியாயாதிபதியாகவும் குற்றங்களை விசாரிக்கிற நீதிபதியாகவும் அவர்கள்தான் செயல்பட்டார்கள். அப்படிப்பட்டவர்களை பற்றி தான் இந்த வசனமானது சொல்லுகிறது. நியாயாசனத்தில் வீற்றிருக்கும் ராஜா தன் கண்களினால் சகல பொல்லாப்பையும் சிதற பண்ணுகிறான். ராஜாவின் சிம்மாசனம் ஒன்று உண்டு, ராஜாவினுடைய நியாயாசனம் ஒன்று உண்டு. அந்த நியாயாசனத்திலே அவன் வந்து உட்காருவானானால் தேசத்தின் வழக்குகளை விசாரிக்கப் போகிறான் என்று அர்த்தமாம். அந்த நியாயாசனத்திலே அவன் அமர்ந்து ஒரு வழக்கை விசாரிக்கும் பொழுது ஒரு ஞானமுள்ள ராஜா என்ன செய்கிறானா, தன் கண்களினால் சகல பொல்லாப்பையும் சிதற பண்ணுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக நேரத்திலே வழக்குகள் விசாரிக்கப்படுகிற நேரத்திலே இரண்டு தரப்பும் விசாரிக்கப்படும் பொழுது இரண்டுமே உண்மையானது போல காணப்படுகிறது. எது உண்மை எது தவறு என்பதை பிரித்து பார்ப்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆனால் ஞானமுள்ள ராஜா, சரியான நியாயாதிபதி என்ன செய்கிறான்னு சொன்னால், அவன் பார்க்கிற பார்வையிலேயே குற்றவாளியை கண்டுபிடிக்கிறவனாக இருக்கிறான். அதை தான் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். தன் கண்களினால் சகல பொல்லாப்பையும் சிதற பண்ணுகிறான். கண்கள் என்று சொல்லும் பொழுது கண்கள் மட்டுமல்ல, அவனுடைய ஞானமானது, அவனுடைய அறிவானது, அனுபவமானது பொல்லாதவனை கண்டுபிடித்து அவனை அங்கிருந்து ஓடச் செய்கிறதா இருக்கிறது. அவனாலே அந்த ராஜாவுக்கு முன்பதாக நிற்க முடியாமல் போகும். அவன் பொய் சொல்ல தைரியமற்றவனாய் மாறுகிறான். அவன் அந்த ராஜாவுக்கு முன்பதாக நடுங்க ஆரம்பிப்பான். அதை தான் இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ராஜாவுக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு காரியம், தேசத்தை அவன் ஆள வேண்டும், தேசத்தை அவன் வழி நடத்த வேண்டும். அதே நேரத்திலே தேசத்தில் நடக்கிற குற்றங்களை அவன் கண்டுபிடித்து நீதி செய்கிற ஒரு ராஜாவாக அவன் இருந்து ஆக வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு காரியம். சாலமோன் கையிலே ராஜ்யபாரம் கிடைத்த பொழுது இப்படிப்பட்ட காரியத்தை செய்யும்படியாக தான் தேவனிடத்திலே ஞானத்தை கேட்கிறவனாக இருக்கிறான். ஒன்று ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போமானால், ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாயிருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்று சொல்லி நியாய விசாரிப்பை பற்றி தான் சாலமோன் பேசுகிறான். அதற்காக தான் தனக்கு ஞானம் வேண்டும் என்பதை கேட்கிறவனாக இருக்கிறான். ஞானமுள்ள மனிதன் தவறு எது சரியது என்பதை கண்டுபிடிக்கிறவனாயிருக்கிறான். யார் குற்றவாளி யார் நிரபராதி என்பதை கண்டுபிடிக்கிறவனாக இருக்கிறான். இதற்கு மிகவும் முக்கியமான ஞானம் அவசியமாயிருக்கிறது. அதே ஒன்று ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தின் பகுதியிலே வருவோமானால், சாலமோனுக்கு முன்பதாக இரண்டு ஸ்திரீகள் வந்து நின்றார்கள். இரண்டு பேருக்கும் ஏறக்குறைய ஒரே நேரத்திலே குழந்தை பிறந்தது. இரண்டு பேரும் ஒரே வீட்டிலே வசித்து வந்தார்கள். ஒருத்தி இரவிலே அந்த குழந்தையின் மீது புரண்டு படுத்ததினாலே அந்த குழந்தை செத்து போயிற்று. இப்பொழுது உயிரோடு இருக்கிற குழந்தைதான் தன்னுடைய குழந்தை என்று சொல்லி இரண்டு பெண்களும் வாதாடுகிறார்கள். அந்த வழக்கானது ராஜாவிடத்தில் வந்தது. ராஜா எவ்வளவோ அவர்களோடு கூட பேசியும் இரண்டு பேருமே உயிருள்ள குழந்தைதான் தன்னுடைய குழந்தை, அது தன் கையிலே கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வாதிட்டார்கள். அப்பொழுதுதான் ராஜா, உங்கள் இருவருக்கும் உயிருள்ள குழந்தைதானே வேண்டும், பட்டயத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள், உயிரோடு இருக்கிற அந்த குழந்தையை இரண்டாக பிளந்து ஆளுக்கு பாதி கொடுத்து விடுவோம் என்று சொன்னார். அப்பொழுது அந்த குழந்தையினுடைய உண்மையான தாய் கதறி ராஜாவிடத்திலே போய், இல்லை, என் குழந்தையை கொல்ல வேண்டாம், உயிரோடு கூட அந்த பெண்ணிடத்திலே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி கதறினாள். உண்மையான தாயாக இராதவளோ, இல்லை இல்லை, எனக்கும் வேண்டாம் அவளுக்கும் வேண்டாம், அந்த பிள்ளையை பிளந்து போடுங்கள் என்று சொல்லி சத்தம் போட்டார். அப்பொழுதுதான் ராஜா சொன்னார், இவள்தான் அந்த குழந்தையின் உண்மையான தாய், இவளிடத்திலே அந்த குழந்தையை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி நீதியாய் தீர்ப்பை வழங்கினார். ஜனங்கள் அதை பார்த்த பொழுது நியாயம் விசாரிக்கிறதுக்கு தேவன் அருளின ஞானம் ராஜாவுக்கு உண்டென்று கண்டு அவனுக்கு பயந்தார்கள் என்று சொல்லி அந்த அதிகாரத்தின் கடைசியிலே வாசிக்கிறோம். ராஜா என்பவன் நாட்டை அரசாளுகிறவன் மட்டுமல்ல, தீமையை தன்னுடைய கண்களுக்கு முன்பதாக சிதறடிக்கிறவனாக இருக்க வேண்டும். அதை தான் இந்த வசனமானது சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ராஜாதி ராஜாவாக்கிய நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறான்னு சொல்லி வேதம் மிக அழகாக சொல்லுகிறது. அவர் இந்த பூமியிலே முதல் முறையாக பிறந்த பொழுது குழந்தையாக அவதரித்தார். அவர் பிறந்த பொழுதே யூதர்களுக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே என்றுதான் சாஸ்திரிகள் விசாரித்து வந்தார்கள். தாவீதின் ராஜ குலத்தில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசாரிக்கப்பட்ட பொழுதும் இவன் தன்னை ராஜா என்று சொன்னான் என்று சொல்லி அவருக்கு விரோதமாய் அவர்கள் சாட்சி சொன்னார்கள். பிலாத்துவும் நீ ராஜாவா என்று சொல்லி கேட்ட பொழுது ஆண்டவரும், ஆம், நான் ராஜாதான், ஆனால் என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியது அல்ல என்று சொல்லி தெளிவாக குறிப்பிடுகிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது கூட பிலாத்து அவருடைய தலைக்கு மேலே யூதருடைய ராஜா என்று எழுதி மாட்டியிருந்தான். ஆம், இயேசு கிறிஸ்துவானவர் ராஜாதி ராஜாதான். ஆனால் முதல் முறையாக வந்த பொழுது இந்த பூமியை அரசாளும்படியாக வரவில்லை. பதிலாக மனிதனின் இரட்சகராக, மனிதனுடைய ரட்சிப்புக்காக மரிக்கும்படியாக வந்தார். மரித்தவர் மூன்றாம் நாளிலே உயிர்த்தார். இப்பொழுது பரலோகத்திலே அவர் வீற்றிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷன் யோவான் தன்னுடைய தரிசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் இருப்பதை கண்டபொழுது அவருடைய தோற்றத்தை வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலிருந்து அவர் எழுதுகிறவராக இருக்கிறார். அவருடைய தோற்றம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொன்னால், பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். அவருடைய சிரசும் மயிரும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மழையைப் போலவும் வெண்மையாயிருந்தது. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல் இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். அவருடைய சிரசு எப்படி இருந்ததாம்? சிரசும் மயிரும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மழையைப் போலவும் இருந்ததாம். அது அவருடைய முதிர்ச்சியை காட்டுகிறது. அது அவருடைய அனுபவத்தை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, அவருடைய கண்கள் எப்படிப்பட்டதாயிருந்ததாம்? அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல் இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏன் அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல் இருந்தது என்று சொன்னால், எல்லாவற்றையும் ஊடுருவி பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். அவருக்கு முன்பதாக எதுவும் மறைவானதில்லை என்பதை காட்டுவதற்காகவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியுமாய் வரப்போகிறாரே, அவர் குழந்தையாய் வரப்போகிறதில்லை, மறுபடியும் வந்து சிலுவையிலே மரிக்கப் போகிறதில்லை. பதிலாக ராஜாதி ராஜாவாகவும் உலகத்தை நியாயந்தீர்க்கப் போகிற நியாயாதிபதியாகவும் அவர் இந்த பூமிக்கு வரப்போகிறார். அப்பொழுது அவர் இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்பாரே. எப்படி நியாயம் தீர்ப்பார் என்று சொன்னால், அவர் தன்னுடைய கண்களுக்கு முன்பதாக பொல்லாப்பை சிதறடிக்கிறவராக இருப்பார். சங்கீதம் முதலாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிற்பதில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். நிற்பதில்லை என்று சொன்னால் அவர்களால் நிற்க முடியாது. பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரத்திலே அவர் எல்லா நாமத்துக்கு மேலாக உயர்த்தப்பட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோமே, அந்த இடத்திலே பவுல் சொல்லும் பொழுது சொல்கிறார், எல்லா முழங்கால்களும் அவருக்கு முன்பதாய் முடங்கும், எல்லா நாவுகளும் அவரை கர்த்தர் என்று அறிக்கை செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், கடைசி நாளிலே அவர் நியாயாதிபதியாய் நியாயாசனத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுது சகல நாவுகளும் அவருக்கு விரோதமாய் பேசாது, முழங்கால்கள் யாவும் முடங்கும், நாவுகள் யாவும் அவரை கர்த்தர் என்று அறிக்கை செய்யும். கர்த்தர் என்று சொன்னால் அவரே கர்த்தத்துவம் உள்ளவர், அவரே சகல அதிகாரமும் உள்ளவர் என்பதை அறிக்கை செய்யும். யாரும் அவருக்கு விரோதமாய் பேச மாட்டார்கள். அவருக்கு முன்பதாக பொல்லாதவர்கள் யாரும் நிற்க முடியாது. எல்லாரும் தங்களுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டவர்களாக அவர்களாகவே நித்திய நரகத்தை நோக்கி போய்விடுவார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அங்கே விவாதங்களோ வாக்குவாதங்களோ நடைபெறாது. மனிதன் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டவனாக, தேவனுக்கு முன்பதாக நிற்க முடியாதவனாக அவன் போய்விடுவான். காரணம், அவர் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறவராக இருப்பார். மனிதனுடைய இருதயம் அங்கே வெளியாக்கப்படும். மனிதனுடைய கிரியைகள் அங்கே வெளியாக்கப்படும். மனிதன் அங்கே வெட்கப்பட்டவனாக, தலை குனிந்தவனாக, அவருக்கு முன்பதாக நிற்க முடியாதவனாக, வாக்குவாதம் செய்ய இயலாதவனாக, தனக்கு நரகம் மட்டுமே தகுதியானது என்பதை உணர்ந்து அவன் தானே அங்கே போய் சேர்கிறவனாக இருப்பான். பிரியமானவர்களே, தேவனுடைய நியாய தீர்ப்பு நீதியின்படியும் நியாயத்தின் அடிப்படையிலும் கொடுக்கப்படும். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் கொடுக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. விசுவாசிகளாகிய நமக்கும் நம்முடைய கிரியைகளின்படி நமக்கு பரிசுகள் வழங்கப்படும். அதே போல புத்தகங்கள் யாவும் திறக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, மனிதன் செய்த கிரியைகள் எல்லாம் அங்கே எழுதப்பட்டிருக்கும். அது திறக்கப்படுகிற நாளிலே மனிதன் தலை குனிந்தவனாக நரகத்தை நோக்கி போய்விடுவான். அந்த நியாய தீர்ப்பு மிகவும் பயங்கரமாயிருக்கும். அவருடைய கண்கள் பட்சிக்கிற அக்னியைப் போல இருக்கும். அவருக்கு முன்பதாக ஒருவனும் நிற்க முடியாது. இன்றைக்கு மனிதன் பணத்தை கொடுத்து நீதியை விலைக்கு வாங்க பார்க்கிறான். ஜாதிகளின் அடிப்படையிலே நீதிகள் வழங்கப்படுகிறது. ஒருவன் செய்தால் அது சிறிய குற்றமாய் பார்க்கப்படுகிறது. மற்றொருவன் செய்தால் பெரிய தண்டனையாக அவனுக்கு வழங்கப்படுகிறது. இந்த பூமியிலே நீதி இல்லை. பரிசுத்த வேதாகமம் அதை தான் சொல்லுகிறது. ஆனால் பரலோகத்திலே தேவன் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அவருக்கு முன்பதாக ஒரு பொல்லாப்பும் நிற்க முடியாது என்பதுதான் உண்மையாகும். பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாய் இந்த பூமியிலே வாழுகிற நானும் நீங்களும் தேவனோடு கூட சேர்ந்து அரசாட்சி செய்ய போகிறோம், உலகத்தை நியாயம் தீர்க்கப் போகிறோம் என்றும் பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர்களாகிய நானும் நீங்களும் இந்த பூமியிலே நம்முடைய எல்லைகளிலே நீதி உள்ளவர்களாகவும் நியாயமுள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். நமக்கு பெரிய அதிகாரங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சிறிய சிறிய அதிகாரங்களில் கூட பாரபட்சம் இல்லாமல் நீதியின் அடிப்படையிலே நாம் செயல்பட வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறபடினாலே, நாமும் அவரோடு கூட சேர்ந்து அரசாளப் போகிறபடினாலே, நாமும் அவரோடு கூட சேர்ந்து உலகத்தை நியாயம் தீர்க்கப் போகிறபடினாலே, நாம் இந்த பூமியிலே வாழும் பொழுது ஆம் அவரைப் போல நீதி உள்ளவர்களாக செயல்பட வேண்டும். நாம் நீதியாய் செயல்படுவோமானால் அதற்குரிய பலனும் தேவன் அவருடைய சமூகத்திலே நாம் செல்லும் பொழுது நமக்கு கொடுப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை சோதித்து பார்ப்போம். எனக்கும் உங்களுக்கும் நீதியும் நியாயம் வேண்டும் என்று சொல்லி நாம் உரிமையாய் கேட்கும் பொழுது நாமும் அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையாயிருக்கிறது. இந்த வசனத்தின் அடிப்படையிலே நம்மை சோதித்து ஆண்டவருக்கு முன்பதாக நீதியும் நியாயம் உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.